Kovai prozonemall எட்டாவது ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம். அனைத்து பிராண்டுகளிலும் சிறப்பு தள்ளுபடி அறிவிப்பு. கோவையின் பிரம்மாண்ட ஷாப்பிங் மற்றும் பொழுதுபோக்கு மையமான prozonemall தனது எட்டாவது ஆண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடுகிறது. கடந்த எட்டு ஆண்டுகளாக கோவை மக்களுக்கு தனித்துவமான ஷாப்பிங் அனுபவங்களை வழங்கி வரும் prozonemall ஐ பெருமைப்படுத்தும் வகையில்
prozonemall எப்பவுமே வந்து க்ளோஸ் டு my ஹார்ட்னு சொல்லலாம். இங்கே நான்
ஷாப் பண்ணுறதுக்குனா prozonemall வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ப்ரோசோனோட எட்டாவது இயர் செலிப்ரேஷன்ஸ்க்காக இங்கே வந்திருக்கோம். எட்டு வருஷமாக prozonemall வந்து கோயம்புத்தூர் சிட்டியில் ஒரு நல்ல சேவை, ஒரு தரமான shops.
Happy birthday to Prozone Mall. அவங்க எயித் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க.
எல்லாம் ஒரு தடவை உள்ளே வந்துட்டா ஃபுட்டு இருக்குது, மூவிஸ் பார்க்கலாம், எல்லா பிராண்ட் ஷாப்பிங் பண்ணலாம். So it is excellent and park.
கோவையின் பிரம்மாண்ட ஷாப்பிங் மற்றும் பொழுதுபோக்கு மையமான prozonemall தனது எட்டாவது ஆண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடுகிறது. கடந்த எட்டு ஆண்டுகளாக கோவை மக்களுக்கு தனித்துவமான ஷாப்பிங் அனுபவங்களை வழங்கி வரும் prozonemall ஐ பெருமைப்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் புரோசோன் டோனிங் எயிட் என்ற ஹேஷ்டேக் மக்கள் ட்ரெண்டாக்கி வருகின்றனர். இந்த ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாலில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகளில் விற்பனையாகும் பிரபல பிராண்டுகளுக்கு எழுபது சதவிகிதம் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இது வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.